தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். திமுக கூட்டணியில் ஏற்பட்ட விரிசல், பாமக செய்த தரமான சம்பவம் என்ன என்பது குறித்து வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் தேர்தல் குறித்து எந்த நிலைப்பாடும் அறிவிக்காத நிலையில திமுக கூட்டணியிலையும் அந்த குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னுமே எந்த ஒரு கட்சிக்குமே வந்து தொகுதி பங்கீடு இதை பத்தி எதுவுமே பேசாம இருக்கான் திமுக. பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டாலும் கரெக்டான பதில் கிடையாது. திமுக கூட்டணியில இப்ப யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு, எந்தெந்த தொகுதி ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணி கட்சிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தணும், நீங்க வந்து சீக்கிரம் அதுக்கு வந்து முடிவு எடுங்க அப்படின்னு சொன்னாலுமே திமுகவோட தலைமை வந்து இன்னுமே சரியா முடிவே எடுக்க மாட்டேங்குது. ஏன் முடிவெடுக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து பாமகவோட நிலைப்பாடு தெரியாம முடிவு எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தலைமையில இருந்து நியூஸ் கசிஞ்சிருக்கு. தலைமை இதை வெளியில சொல்லணும்னாலும் எப்படியோ வெளியில வந்துருச்சு. அதனால திரு திருமாவளவன் அவர்கள் ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன பாமக எங்க போனா உங்களுக்கு என்ன, நீங்க எங்களுக்கான சீட்டை கொடுக்க வேண்டியதுதானே, அப்ப பாமக தான் உங்களுக்கு வந்து பெரிய கட்சியா, நாங்கெல்லாம் பெரிய கட்சி கிடையாதா, பாமக எங்க போனா உங்களுக்கு என்ன வந்துருச்சு, அவங்க தனிச்சு நின்னா என்ன, அவங்க வந்து பாஜக கூட்டணியில போனா என்ன, அவங்க வந்து அதிமுக கூட்டணியில போனா என்ன, நீங்க எங்களுக்கு எத்தனை சீட்டு ஒதுக்குறீங்க, எந்தெந்த தொகுதி எங்களுக்கு ஒதுக்குறீங்க, இதை நீங்க வந்து கொடுக்க வேண்டியதானே, நாங்க எங்களோட வேலையை பார்ப்போம்ல அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் புலம்பிக்கிட்டு இருக்காராங்க. இந்த மாதிரி பேச்சுக்களுக்கெல்லாம் முடிவு கட்டுற வகையில தான் வந்து திருமாவளவன் அவர்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க இருந்தாராம். ஒரு நேரம் குறிச்சு இந்த நேரத்துல வந்து நீங்க பாருங்க, இந்த நேரத்துல நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்களாம். ஆனா அந்த நேரத்துக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் போகலையாம். ஏன்னா அந்த கட்சி உயர்மட்ட குழுவிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சீட்டு ஒரு மூணு சீட்டு தான் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு கம்முன்னு வந்துடணும், நீ வந்து தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, ஏன் இத்தனை சீட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்களாம். இதை கேட்ட திருமாவளவன் அவர்கள் கடுப்பாயிட்டாராம். என்ன நம்ம எத்தனை வருஷமா திமுக கூட்டணியிலே இருக்கோம், இவங்க வந்து நம்மளை இப்படி நடத்துறாங்களே, இன்னுமே நமக்கான அங்கீகாரத்தை கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி திமுக மேல சம கோபத்துல இருந்தாராம் திருமாவளவன். அதனால அதை போய் பார்க்கவே இல்லையா அவரு. இது தெரிஞ்சுக்கிட்ட அதிமுகல இருந்து அழைப்பு வந்தது அப்படிங்கிற நியூஸும் கசிஞ்சுது. அது எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறது தெரியல. பட் அங்க வந்து நான் அஞ்சு சீட்டு தரோம், நீங்க வந்து இங்க சேர்ந்துருங்க, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூப்பிட்டதா ஒரு நியூஸ் கசிஞ்சது. அது பிறகு எந்த ஒரு இதுவும் மாறல. ஆனா இது வரைக்குமே திமுக வந்து தன்னோட தொகுதி பங்கீட வெளியிடாததுக்கு காரணம் என்ன? பாமக தான் காரணமா? அப்படி பாமக எந்த கூட்டணியில போனா இவங்களுக்கு என்ன, அதனால இவங்களுக்கு என்ன லாபம் வந்துரும் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது பாமக வந்து தனிச்சு நின்னுச்சுன்னா திமுகவுக்கு பலம் அதிகமாயிடும், திமுக வந்து ஈஸியா நம்ம வெற்றி பெற்றுடலாம், அதனால கூட்டணி கட்சிகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு கம்மியா சீட்டுகளை கொடுக்கலாம், அதிக தொகுதியில திமுகவே நிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. இதுவே வந்து அதிமுக கூட்டணியில போனுச்சுன்னா ஓரளவுக்கு இழுபறியா இருக்கும், சில தொகுதிகள்ல வந்து ரொம்ப இழுபறியா இருக்கும், அந்த மாதிரி தொகுதிகள் எல்லாம் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி விட்டுறலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க எத்தனை சீட்டு கேட்கறாங்களோ கூட்டணியை தக்க வச்சதுக்காக அத்தனை சீட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இதுவே பிஜேபி கூட்டணியில போனா கூட அந்த அளவுக்கு வந்து டஃப் ஃபைட் இருக்காது, ஓரளவுக்கு மீடியமான ஃபைட் தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தொகுதி பங்கீடுகளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுல இருக்கான் திமுக. அதனாலதான் இது வரைக்கும் திமுகவோட தொகுதி பங்கீடை யாருக்குமே ஷேர் பண்ணலையாம். என்னதான் வந்து பாமகவோட கூட்டணி வந்து அதிமுக பிஜேபின்னு இந்த சைடு இருந்தாலுமே, ஆனா இந்த கூட்டணி வந்து திமுகவையும் பாதிக்குது பாத்தீங்களா. இவங்க அறிவிக்காத ஒரு காரணம் வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளும் பாதிக்குது. இதுல இருந்து திமுக கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வேற வெளியில வந்து அதிமுகவுக்கு போயிருச்சு. ஃபார்வர்ட் பிளாக்ங்கிற கட்சி அதிமுகவுக்கு போயிருக்கு திமுக கூட்டணியில இருந்து. அவங்க வந்து ஐஎன்டிஐஏ கூட்டணியில தான் இருக்காங்க. இருந்தாலுமே அவங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க விலகிக்கிறோம், தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில இருந்து வெளில வந்துடுறோம், மத்த ஸ்டேட்ல எல்லாம் நாங்க ஐஎன்டிஏ கூட்டணியிலேயே தொடர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த தலைமை சொல்லியிருக்கான். அதாவது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சொல்லியிருக்கான். இது மாதிரிதான் ஐஎன்டிஏ கூட்டணியோட நிலைமையே இருக்கு. எங்க போனாலுமே ஐஎன்டிஏ கூட்டணியில தான் இருப்போம், ஆனா கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து தனிச்சுதான் நிற்போம். காங்கிரஸோட கூட்டணி தான், ஆனா காங்கிரஸை எதிர்த்து தான் நாங்க போட்டி போடுவோம். இந்த ஸ்டேட்ல மட்டும் நாங்க வந்து காங்கிரஸோட கூட்டணி கிடையாது, மத்த ஸ்டேட்ல எல்லாம் காங்கிரஸோட கூட்டணி இருப்போம் இப்படின்னு சொல்லிதான் ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கு. இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னா நீங்க எப்படி பிஜேபி எதிர்க்க முடியும்? பிஜேபி மத்தியில வந்து ஒரு அசுர பலத்துல நிக்குது, அதுக்கு நிகரான ஒரு எதிர்கட்சி இன்னும் அமையவே இல்லைன்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க. அந்த பிஜேபி கூட பாமக எப்படின்னா அவங்க பக்கம் இழுக்கணும், தமிழ்நாட்டுல பாமக வச்சு ஏதாவது ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்குல பாமக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு தலைமை, டெல்லி தலைமை இப்ப பாமக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் அதிமுக ஒரு சைடு எப்படின்னா வந்து பாமகவை நம்ம பக்கம் இழுத்துடணும், அப்பதான் வந்து ஏதாவது ஒரு ஓட்டு வாங்கி காமிக்க முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நம்ம முதல்வர் வேட்பாளரா நிக்க போறோம், அதுக்கு எதனா ஓட்டு வங்கி நம்ம கிட்ட இருந்தாதான் நம்மள வந்து முதல்வர் வேட்பாளர்னே ஏத்துப்பாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி போராடிக்கிட்டு இருக்காரு. எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் கூட்டணியில தொடர்ந்தாலுமே பாமக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சுதான் நிக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு நிக்கும் போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பாமகவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப வந்து பாமகவோட வளர்ச்சி வந்து அசுர வேகத்துல வளர்ந்துகிட்டு இருக்கு. எல்லா சமுதாய மக்களுமே பாமகவை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. சாதி கட்சி சாதி கட்சின்னு சொன்னதெல்லாம் மாறி இப்ப வந்து பாமக வந்து அனைத்து மக்களுக்குமான கட்சி, எல்லா மக்களுக்காகவும் குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு மக்கள்கிட்ட சென்று சேர்ந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. விரைவில் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம். இதை மற்ற சமுதாய மக்கள் பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட ஆதரவை நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு அனைத்துமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.